செந்தில் குரூஸ் புதுக்கோட்டை உடைய வீர தமிழச்சி மாடு. வீர தமிழச்சிக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், விழா கமிட்டி சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள், சுற்றுச்சூழல்
எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை தந்த சட்டத்துறை
ஒரு கிரைண்டர் புரிஞ்சு தொட்டுப்பார். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிரைண்டரு கீழே மாட்டை பிடிங்க. ஆத்தாடி சூப்பர் மாடு பிடிப்பார், தொட்டுப்பார்.
அருமைடா, அருமைடா, அருமைடா.
அருமையான மாடுங்க. ஆத்தாடி சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் வழங்கும் ரொக்கம்.
மேல ஏறீங்க, புடிச்சு பாருங்க, புடிச்சு பாரு, தொட்டுப்பார்.
அண்ணா,
என்ன தெரிச்சு மேல ஏறீங்க, புடியுங்க. குப்பக்குடி வழக்கறிஞர் பரமசிவம் தெற்கு மாவட்ட தலைவர் சார்பாக ரொக்க பரிசு. முத்து சங்கர் இந்திய எல்லை பாதுகாப்பு படை தலைவர் சார்பாக ஒரு வெள்ளி காசு.
தட்டு பாப்பா, தட்டு பாப்பா,
புடிச்சு பார், தொட்டுப்பார். பாஜக மாவட்ட பிரிவினுடைய துணைத் தலைவர், விளையாட்டு மேம்பாட்டு பிரிவினுடைய துணைத் தலைவர் ஆனந்த் ராமச்சந்திரன் சார்பாக ரொக்க பரிசு.
தட்டு பாப்பா.
சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சரான சிவவி மேனன் சார்பாக ரொக்க பரிசு. மொத்தம் 5 பரிசு வாங்கிக்க ரொக்க பரிசு மட்டுமே. ஒரு கிரைண்டர் தொட்டுப்பார். ஆத்தாடி அழகுடா, புடிச்சுப்பார், தொட்டுப்பார்.
அருமை, அருமை.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் புடிச்சுப்பார், தொட்டுப்பார்.
இறங்கடா, இறங்கு பாப்பா, இறங்கு பாப்பா.
சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. முத்து சங்கர் சார்பாக வெள்ளி காசு.
எங்க
பாத்தம்பட்டி முன்னாள் தலைவர் அண்ணா வழங்கும் வெள்ளி காசு. பாஜக மாவட்டத்தினுடைய விளையாட்டு பிரிவு மேம்பாட்டு பிரிவுடைய துணைத் தலைவர் அண்ணன் ராமச்சந்திரன் சார்பாக எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. புடிச்சுப்பார். கருப்பு கால காரிக்கால தொட்டுப்பார். வாடா வாடா முடிஞ்சா புடிச்சு பாருங்க. ஆத்தாடி 4 2 ரொக்க பரிசு, 2 வெள்ளி காசு ஒண்ணு. ராஜபதி ரியல் சிறப்பு அந்த மாதிரி தொட்டுப்பார். அருமையான மாதிரி புடிச்சு பாரு. ராமச்சந்திரன் பாஜக மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டுத்துறை தன் துணைத் தலைவர் அண்ணன் ராமச்சந்திரன் சார்பாக ரொக்க பரிசு. சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்தில் அமைச்சர் அண்ணன் சிவவி மேனன் சார்பாக ரொக்க பரிசு. மொத்தம் 4 பரிசு அண்ணன் வாங்கிங்க. 2 வெள்ளி காசு புடிச்சு பாரு. என்னங்க யாருமே பிடிக்க மாட்டீங்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள். கேள்விக்கோட்டை தாவனை துவக்கி வைக்கிறார்கள். மிராஸ் மாடு அருமையான மாடு, அருமையான காலை, சூப்பர் மாடு. ஆத்தாடி தெரிக்க ஓடுது. மாடு வெற்றி பெற்ற பாத்தமெட்டிக்ஸ் தலைவர் அலுவலக செயலாளர் பெரியவர் சார்பாக ஒரு வெள்ளி காசு, ஒரு கேஸ் அடுப்பு. சூப்பர் மாடுங்க. எங்க விளையாடுறது புடிச்சு பாரு, தொட்டுப்பார். அருமையான மாடு தொட்டுப்பார். சாணார்பட்டி திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி மேட்டுக்கருப்பண்ண சுவாமி நிர்வாக நிர்மல் மாடுப்பா. சாணார்பட்டி நிர்மல் மாடு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு வெள்ளி காசு ஒண்ணு எக்ஸ்ட்ரா. மேலக்கிரம்பியாட்ட சுரேஷ் அம்மன் சார்பாக அந்த மாடு மலையூர் பி கிரைண்டரு. ஆத்தாடி தெரிக்க விடுது. என்னங்க இந்த போடு போடுது, நடந்து போகுங்க. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். அண்ணா மாட்டோட ஓனர் உதவிங்க. அருமையான மாடு புடிச்சு பாருங்க. ஆத்தாடி தெரிக்க விடுது. கேபி கேட்டு வள்ளியம்மை தங்கமணி ஒன்றிய பரிசில் வழங்கும் ரொக்க பரிசு. மாட்டோட ஓனர் சைக்கிள் வேணுமா வேண்டாமா? சைக்கிள் வேணா ஓரம் நில்லு, நான் பாத்துக்கிறேன். இவரு புடிச்சு பாரு. ஒரு சைக்கிள் ஒன்றிய பரிசில் வள்ளியம்மை தங்கமணி வழங்கும் ரொக்க பரிசு.
முத்து சங்கர் இந்திய எல்லை பாதுகாப்பு துணை அலுவலர் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. சூப்பர் மாடு புடிச்சுப்பார். அருமையான மாடு தொட்டுப்பார். வீரரே காலன் பார்த்தலாம். சூப்பர் மாடு புடிச்சுப்பார். செங்கவள நாடே அழுந்துகிட்டு இருக்கேப்பா. தெரிக்க விடுது. ஆத்தாடி அழகுடா பறக்க விடுது. மாடு வெற்றி பெற்றது. அந்த ஐயா கைத்தறி உற்சா கொடுங்க. பெரிய மனுஷன், அவருக்கு ஒரு சைக்கிள் கொடுங்க. பணம் காசு பொருளை பார்க்காம ஆளை பார்த்து பார்க்காம ஒரு ஏழை விவசாயி மட்டும் வர்ற மாட்டுக்கு ஒரு கிரைண்டர் ஒண்ணு, ஒன்றிய பெருந்தல கேபி கேட்டி வள்ளியம்மை தங்கமணியிலும் ரொக்க பரிசு ஒண்ணு.
அருமை அருமை.
மாடு சூப்பர் மாடு. சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்தை அமைச்சர் ரொக்க மாட்டோட ஓனர் தம்பி என்ன தம்பி இப்பதானே தமிழ் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? முடிஞ்ச தம்பி அது பாரு சூப்பர் விளையாடுது. மாடு வெற்றி பெற்றதுமா. பாத்தமட்டி தலைவர் எம்.ஆர். அண்ணாதுரை வழங்கும் ஒரு வெள்ளியப்பன் மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் புடிப்பார். நடந்து ஆத்தாடி என்னமா இந்த பொறுப்பு ஒரு வெள்ளி காசு ஒண்ணு அன்பழகன் பாத்தமட்டி தலைவர் சிறப்பா அருமையான மாடு புடிப்பார். சூப்பர் மாடு நின்று விளையாடு புடிப்பார். தொட்டுப்பார். சண்டைப்பட்டி ஐயப்பன் மாடு ஏழு ஐயப்பன் மாடு கிடாரி புடிங்க போறது. ஒரு ஆள் கூட பிடிக்க மாட்டீங்க. கேபி கேட்டு வள்ளியம்மை தங்கமணி ரொக்க பரிசு ஒண்ணு எக்ஸ்ட்ரா தொட்டுப்பார். புடிங்க போறது. ஒரு ஆள் கூட பிடிக்க மாட்டீங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு வாங்கிக்க. பாத்தமட்டி தலைவர் சிறப்பா வெள்ளி காசு ஒரே ஆளுமா கொண்டாந்து அவுத்திருக்காப்புல. பாராட்டுக்கு வரா தங்கப்புல காரிக்கால வரா வர வர அருமையான வளர்ப்பு வரா வெளியில வர காலையா வீரர் பார்த்தல தொட்டுப்பார். என்ன தம்பி எல்லாம் மேலே ஏறிடுறீங்க? தொட்டுப்பார் புடிச்சுப்பார். சூப்பர் மாடு தொட்டுப்பார். அருமையான மாட்டோட ஓனர் வந்து பரிசு எதுவுமே கொடுக்க மாட்டோம்னா அண்ணா இப்படி மஞ்சள் கூட பரிசு கொடுக்க மாட்டோம், கொஞ்சம் வெளில போங்க. ட்ரிபிள் ஆர் பைனான்ஸ் மாடுப்பா. ட்ரிபிள் ஆர் பைனான்ஸ் மாடு. சுற்றுச்சூழல் மற்றும் கால்நடை மாற்றத்தில் அமைச்சர்கள் ரொக்க பரிசு விழா கமிட்டி சிறப்பு ஒரு சைக்கிள். 3 பேரும் எல்லை கொடி தாண்டி போனாலும் சைக்கிள் எதுவுமே கிடையாது. யார் துண்டை சுத்தாக்கி மாடு விளையாடுதான். ட்ரிபிள் ஆர் பைனான்ஸ் மாடு. சுற்றுச்சூழல் மற்றும் கால்நடை மாற்றத்தில் அமைச்சர்களும் ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள்.
சைக்கிள் சைக்கிள் கொஞ்சம் சீக்கிரத்தை கொடுங்கப்பா.
மேலக்கோட்டை மாணிக்கத்தேவருக்கு வந்த மாடு சிங்கம்புணரி சேர்மன் ஜெயந்தன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ரமேஷ் சார்பாக 10,000. மாவட்ட கழக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பெரிய வழங்கும் வெள்ளி காசு ஒண்ணு. சிங்கம்புணரி சேர்மன் ஜெயந்தன் மாடு ஒரு கிரைண்டர் ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு கிஃப்ட் பாக்ஸ் ஒண்ணு. தொட்டுப்பார். ரமேஷ் சார்பா ஒரு கிஃப்ட் பாக்ஸ் ஒண்ணு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ரமேஷ் கொஞ்சம் சீக்கிரம் அவுட்டு ரமேஷ், மணி ஆயிட்டு இருக்கு. கையோட விடாத, கையோட விடாத
சிங்கம்புணரி சேர்மன் ஜெயந்தன் மாடுப்பான். ரமேஷ் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பா 10,000. ஒரு கிஃப்ட் பாக்ஸ், ஒரு கிரைண்டர் பாக்ஸ். சூப்பர் மாடு சிங்கம்புணரி சேர்மன் ஜெயந்தன் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிரைண்டர் ஒண்ணு.
தம்பி.
ஏன் வாங்கிட்டு போறீங்க?
தம்பி மாடு விடு, மாடு
சந்திரன் டீ சேலுக்கு அந்த மாடுப்பா. சூப்பர் மாடு அழகுடா. ஐயோ அப்பா தெரிக்க விடுது. ஒரு கேஸ் எடுப்பு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ஒரு கேஸ் எடுப்பு. யாராவது பணியில மாத்தி விட்டீங்க அப்படின்னா காவல்துறை பொறுத்து கொடுத்து எஃப்ஐஆர் போட சொல்லுவாங்க. 15 நாள் ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. பாத்துங்க. ஜல்லிக்கட்டு அரசு கோமடிக்கு உட்பட்டு நடக்குது. யாரும் பணியில மாத்திராதீங்க. சாத்தப்பட்டி சிவ பிரபு மாடு சின்ன மாடு இருப்பா. பார் திருச்சி தம்பி வெளியில போங்க, வெளியில போயா புரிஞ்சு தொட்டு பார். ஐயோ அப்பா என்ன தம்பி ஆச்சு? பின்னாடி பாரு தம்பி, பேண்ட்டை அவுத்து விட்டுட்டீங்க. பாரு தம்பி என்ன ஆச்சுன்னு. மாடு வெற்றி பெற்றது. சார்பாகவும் சுற்றுச்சூழல் மற்றும் காலால மாற்றத்திற்கு சிவவி மேனாசிரியர் ரொக்க பரிசு. அருமையான வீரர் அழகுடா. ஆஹா ஆஹா தெரிக்க விடுது. மாடும் சூப்பர், வீரன் சூப்பர். விட்டுறாதன்னு ஒரு புடி மட்டும் மல்லிகைப்பூ 50 மூலம் வாங்கி அள்ளி போட்டு வந்திருக்காப்ல. மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு கிரைண்டர், ஒரு கிரைண்டர். பாஜக மாவட்ட பிரிவு மாநில செயலர் ராமச்சந்திர சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் மருது குரோஸ் புரிஞ்சுப்பார். ஐயோ அப்ப என்ன தெரிச்சு ஓடுங்க மாடு ஆளை பார்த்தோன்னே. சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவராமன் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற அருமையான மாடு. ஒரு கட்டில்
கட்டலு
மாடு, ஒரு கிரைண்டர். சாய் மாட்டுக்கு ஒரு கிரைண்டர் இருப்பான்.
கட்டு பாப்போம், கட்டு பாப்போம்.
ஆண்டிச்சாமி சாய் மாடு அதெல்லாம் கட்ட முடியாது. கலப்பிட கலை எப்படி கட்ட முடியும்? கோயில் மாடு சரி ரைட்டு. ஒரு கிரைண்டர். ஆண்டிச்சாமி கோயில் மாடுப்பான். ஆண்டிச்சாமி கோயில் மாடு. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாட்டோட ஓனர் பிரைஸ் வாங்கிக்கோங்க. கேவிக்கோட்டை ரமேஷ் சதீஷ் வந்த மாடு. மதுரை மாவட்டம் பட்டூர் ஆலம்பட்டி GM Surya மாடு மாறன். GM Surya மாடு மாறன். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தொட்டுப்பார். மதுரை மாவட்டம் பட்டூர் ஆலம்பட்டி GM Surya மாடு மாறன் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புரிஞ்சுப்பார்,
இந்த மாட்டுக்கு
புரிஞ்சுப்பார், தொட்டுப்பார்.
நிக்கிற மாட்டுக்கு, நிக்கிற மாட்டுக்கு
அது கொடுத்தாச்சுண்ணா, கொடுத்தாச்சுண்ணா. கிரைண்டர் கொடுத்தாச்சு. பாரம்பரிய மிக்க கலாச்சாரம் மிக்க இந்த விழா சிறந்த காளைகளும் சிறந்த வீரர்களை பாராட்டி சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்தில் அமைச்சரான சிவவி மேனசர்வர் ரொக்க பரிசும் இருக்கு. வீரரை பாராட்டி சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்தில் அமைச்சரான சிவ நல்லியம்மை தங்கமணி வழங்கும் ரொக்க பரிசு.
பின்னாடி புடிச்சு பாருங்க, பின்னாடி புடிச்சு எடுத்து போடு.
புடிச்சுப்பா, தொட்டுப்பார், தொட்டுப்பார், புடிச்சுப்பார், புடிக்கப்படுது, புடிச்சு பாருங்க.
காவல்துறை வழங்கும் சைக்கிள் போறது.
ஒன்றிய பிரதமர் கேபி கேட்டு வள்ளியம்மை தங்கமணியில் ரொக்க பரிசு புடிங்க, புடிங்க பிரதர், புடிச்ச தொட்டுப்பார். மங்கத்தையன்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா மாடு ஆத்தாரியம் அருமையான மாடு. புடிங்க பிரதர், எல்லாம் தெரிச்சு ஓடுறீங்க. சூப்பர் மாடு வெற்றி பெற்ற அருமையான மாடு. புடிங்க தொட்டுப்பார். ரெண்டு பக்கம் சொல்றீங்க, எதை சொல்றேன்னு தெரியல. நீலகரும்பராய் கொண்ட மாடுப்பா, சூப்பர் மாடு. புடிப்பாரு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
தொட்டு பாரு, புரிஞ்சு பாரு. ஒரு கட்டில் மாடு, சூப்பர் மாடு, ஒரு கட்டில். ஆமா, நீங்களே சுத்திங்க, நீங்களே சுத்திங்கன்னா குண்டா கூட கிடையாது, பரிசு கிடையாது, பரிசு கிடையாது, கோச்சுக்காதீங்க. புதுக்கோட்டை விடுதி அண்ணாமலை ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி நெருப்பு பிரதர் கிருஷ்ணாபுரம் செல்வராஜ் கோனார் இருப்பான்.
ஹலோ தம்பி, இது பயிற்சி மையம் இல்லப்பா, போங்கப்பா, கூட்டிட்டு போங்கப்பா.
கிருஷ்ணாபுரம் செல்வராஜ் கோனார் மாடு,
இத பயிற்சி பாக்குறீங்களா?
மாடு சூப்பர் மாடு.
போங்க.
ஒரு கேஸ் அடுப்பு, ஒரு பார்த்தோன்னு 15 மேல ஏறிக்கிற எல்லாரும். ஒன்றிய கவுன்சிலர் கீழே தனி நாராயண மாடு, நெம்மக்கோட்டை மாரிமுத்து சேர்வு கொஞ்சம் புரிஞ்சுப்பார். தொட்டுப்பார். ஆஹா ஆஹா, தெரிவிக்க ஓடுது. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். புரிஞ்சு பாரு. நெம்மக்கோட்டை சேவை வைக்கிற மாடு, கீழே தனியம் ஒன்றிய கவுன்சிலர் நாராயண மாடுப்பான்.
ஹலோ சுற்றுச்சூழல் அமைச்சர் வந்து சிறப்பு பரிசு சுற்றுச்சூழல்.
ஒரு சைக்கிள். சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்தை அமைச்சர்களும் சிறப்பு பரிசு. தொட்டுப்பார். முத்து சங்கர் எல்லை பாதுகாப்பு, இந்திய எல்லை பாதுகாப்பு சிறப்பு சிறப்பு. ஒரு வெள்ளி காசு. புரியுங்க புரியுங்க. தொட்டுப்பார் பிரதர். ஒரு சைக்கிள். வர்ற மாடு கீழே தனியம் ஒன்றிய கவுன்சிலர் நாராயணன் மாடு சேரன் பா.
அருமை அருமைடா, முடியும் பாப்பா.
ஒன்றிய கவுன்சிலர் நாராயணன் மாடு சேரன். புரிஞ்சு பார்.
எல்லாம் எல்லாம் கேட்க இருக்கீங்க, எல்லாம் கேட்க
ஆத்தாரு சூப்பர் மாடு. புரிங்க பிரதர். என்ன மேலே உட்காந்துட்டாங்க டக்குன்னு. ஏன்னா சோபா சோபா ரெண்டை கொண்டாந்து போடுங்க. யாருமே சிறந்த வீரர்கள் கிடையாது, எல்லாருமே ஒரு வீடு போடுவீங்க. புடிங்க, அதுக்குள்ள பேசி புடிங்கப்பா.
புடிச்சு பாரு.
இப்ப புடிங்க புடிங்க பிரதர். இதுக்கு மேல போக முடியாது.
மாடு சிறப்பான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது.
மாட்டை சீக்கிரம் அவுத்துடுங்க, மாட்டை சீக்கிரம் அவுத்துடுங்க.
கரும்பரான் கோட்டை நாச்சியார் மணி மாடுப்பா. கரும்பரான் கோட்டை நாச்சியார் மணி மாடு. ஒரு கிரைண்டர். அதே மாடு அவுக்காதீங்க, இந்த மாடு பிடிச்சி போயிட்டோம். இந்த ஒன்றிய கவுன்சிலர் நாராயண மாடு, நாராயணன் வந்து புடிங்க. கவுன்சிலர் வந்து புடிங்கப்பா, கொஞ்சம் புடிச்சு போங்க.
மாட்டுக்காரர் வந்து மாட்டை பிடிங்கப்பா. மாடை அவசரம் மாடு அவுக்கணும், நேரம் ஆகிட்டு இருக்க, உடனே அவுக்கணும். மாட்டுக்காரர் மாட்டை பிடிங்கப்பா. என்ன பண்ணிட்டு இருக்க வந்து? யாரு மாடு? மாட்டை பிடிங்க. நேரம் ஆகிட்டு இருக்கு, அதுல மாடு அவுக்க வேண்டியிருக்கு.
அண்ணே கொஞ்சம் என்னமோ இறைச்சல் வந்துகிட்டே இருக்கு. நல்லா போயிட்டு இருந்துச்சு, திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல. சரி பண்ணுங்க. ரொம்ப நன்றி. கொஞ்சம் வேகமா வேகமா சார். பாரம்பரியம் மிக்க கலாச்சாரம் மிக்க இந்த ஜல்லிக்கட்டுல ஆள் பார்த்து பரிசு போடுற கிடையாது. செங்கோல நாடு. மாடு விளையாண்டா சைக்கிள், சிங்கிள் வந்து விளையாண்டா நல்ல பரிசு, அள்ளி போடுவாங்க பரிசு. நல்ல காளைகளும் வீரர்களையும் பாராட்டி செங்கோல நாடு என்றாலே புகழ்பெற்ற நாடு, புகழ்பெற்ற ஊர், புகழ்பெற்ற கிராமம். செங்கோல நாட்டை சேர்ந்த
அண்ணா ஆட்டோ டிரைவர் கண்ணாடி ஏற்றி விட்டுருங்க. நீங்க கொம்பு உள்ள வந்துடும்.
நம்மளுடைய கோவிலூர்,
கண்ணாடி ஏற்றி விடுங்க ஆட்டோ டிரைவர்.
நம்முடைய கோவிலூர், குப்பக்குடி, தேவிக்கோட்டை, புதுக்கோட்டை விடுதி, நெம்மக்கோட்டை, கரும்பிரான்கோட்டை, மேலக்கோட்டை, பாத்தம்பட்டி உள்ளிட்ட நாட்டை சேர்ந்த ஊர் நம்மளுடைய செங்கோல ஊர், செங்கோல நாடு. முத்து மாரியம்மன் அருளோட இன்ன வரைக்கும் எந்த விதமான காயமும் எந்த விதமான அசம்பாவிதமும் எதுவும் நடக்கல.
கொஞ்சம் கோச்சுக்காம ஒரு 10 சேர் வேணுமா?
ஹலோ,
கலெக்டர் பாயிண்ட்ல இருக்க காவல்துறை ரெண்டு சேர் கொடுங்க. கம்பி அடிக்கிறீங்களா, பசங்க அடிக்கிறீங்களா?
அந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்க போலீஸ் அந்த கூட்டத்தை அங்க நீங்க சேர விடாதீங்கப்பா. அந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்க போலீஸ் அந்த கூட்டம் வந்து அங்க சேர வேண்டாம்.
கலெக்டர் பாயிண்ட்ல அவ்வளவு கூட்டம் தேவையில்லை. அங்க காவல்துறை கொஞ்சம் தள்ளி விடுங்க.
கீழே கரும்புறாங்க மாங்கனாம்படி சின்ன ஒரு மாடு மேடம் அவுத்துட்டாங்க, அதனால சொல்லியாச்சு. நகர் எம் மணி மாடு. சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் ரொக்க பரிசு. விழா கமிட்டி சிறப்பாக ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. பிரைஸ் வாங்கிக்கோங்க. அடுத்து வர்ற மாடு என்ன பிள்ளை அருமையான மாடு, ஆத்தாடி சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அடுத்து வர்ற மாட்டுக்கு சுற்றுச்சூழல் மற்றும் சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ரோஜா குலுங்க குலுங்க அருமையா போகுது. மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாட்டு வியாபாரி ராஜேந்திரன் மாடு.
தம்பி
ஒரு டைனிங் டேபிள். சட்டத்துறை அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வழங்கும் ரொக்க பரிசு. சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் சிறப்பா எக்ஸ்ட்ரா பரிசு. மாடு அமைச்சர் சிவவி மெய்யநாதன் சிறப்பு ரொக்க பரிசு. விழா கமிட்டி சிறப்பாக டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. 3 புரிஞ்சு பாரு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாட்டோட ஓனர் பரிசு வாங்கி தொட்டுப்பான். மாடு சூப்பர் மாடு. நல்லா நின்று விளையாடுற மாட்டுக்கெல்லாம் மாண்பு அமைச்சர் பெருமக்கள்.
ஒண்ணு இல்லையே.
சூப்பர் அருமையான மாடு. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி செங்கவட நாடே அதிர்ந்துகிட்டு இருக்கு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ரோஜா மாண்பு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யநாதன் சிறுவா ரொக்க பரிசு. மாடுபிடி மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யநாதன் சிறுவா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மேலக்கோட்டை துரைராஜ் மாடு ஒரு கட்டில். அருமையான மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு வெற்றி பெற்று சிறந்த காளைகளும் சிறந்த வீரர்களையும் பாராட்டி மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காம பிடிங்க. அருமையான காளை, அருமையான வீரர் விட்டுறாதீங்க. மாடும் சூப்பர், வீரர் சூப்பர். வீரருக்கு ஒரு டைனிங் டேபிள் ஒண்ணு. சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவவி மேனசர் ரொக்க பரிசு. வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான்.
கவனத்திற்கு மாட்டு டோக்கனு மேடைக்கு வலதுபுறமும் பரிசு மேடைக்கு இடதுபுறம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கவனத்துடன்.
ரெண்டு பேரும் பிடிச்ச மாட்டுக்கு டைனிங் டேபிள். ஒரு அருமையான காலை, அருமையான வீரர். சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் சிறுவா ரொக்க பரிசு. வீரர் வெற்றி பெற்றார்.
ரமேஷ்
ஒரு அருமையான காலை, அருமையான சூப்பரா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி தம்பி வெளியில பெரிய பரிசு கொடுக்க மாட்டா, வெளியே போறீங்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் ஒரு பரிசுகளை வழங்கி குவிச்சு விட்டுருக்காங்க. சூப்பர் மாடு ஒரு கட்டில் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
நாட்டம் போடக்கூடாது, வாங்க இங்க.
ஜல்லிக்கட்டு என்றாலே உடனடியாக வந்து விடுவார். தமிழ்நாட்டில் பெயர் போட்ட அளவிற்கு ஜல்லிக்கட்டு நடத்தி காமித்தவர் மாண்பு சுற்றுச்சூழல் மட்டும் தெரிஞ்ச முடியாத மேலே வராதீங்க. புரியுது? ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கண்டிப்பா 3 பேருக்கு விழா கமிட்டி சொல்றதுதான், யாரும் ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது. போன மாடு கடுக்கா கடால தொழிலதிபர் பழனி என்ன மாடு கிரைண்டர் இல்ல போன மாடை கைப்படி இழுத்து மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
கயிறோட விடாதீங்க, கயிறோட விடாதீங்க.
தம்பி உள்ளூர் தம்பி என்னால வெளில போயிடுறேன் பிளீஸ் தம்பி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கேஸ் அடுப்பு புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான மாடு சூப்பர் மாடு புரிஞ்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. நெம்மக்கோட்டை ரவி அம்பலம் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஜெயங்கொண்டம் கோட்டை சிங்கம் ராஜேஷின் முனி மாடு.
இங்க இங்க இந்த பக்கம் வாங்க.
ஒரு டைனிங் டேபிள். மாற்றுத்துறை அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யனம் சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு. புரியுங்க.
என்னப்பா பேருக்கல்ல
ஒன்றிய பெருந்தலைவர் KP கேட்டு வள்ளியம்மை தங்கமணி அவர்கள் சிறப்பாக சிறந்த காலை வீரர்களை பாராட்டி ரொக்க பரிசும் இருக்கு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது சொல்லுங்க மட்டும் கொடுத்துருக்கேன். மணிக்கு அந்த மாடு பணங்குடி செவலப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். மாநில துணை செயலாளர் அண்ணன் ராமச்சந்திர சிறப்பு ரொக்க பரிசு. உஷா செல்வம் அண்ணன் மாவட்ட செல்வம் ரொக்க பரிசுப்பான். விஜயதேவர் மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு கட்டில். அருமையான காலை அருமையான வீரர் விட்டுறாங்க. அழகுல ஆத்தாலே விட்டுறாங்க. ஒரு குடி மட்டும் தம்பி ஆத்தாலே விட்டுட்டியே தம்பி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று வீரோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். வீரரை காலையில் பார்த்தலாம். சூப்பர் மாடு புடிச்சு பாரு பிரதர். நேரம் இல்ல, நல்லா புடிங்க. ஃபர்ஸ்ட் பேஜ் நியாஸ் மாடு புடிப்பார். ரிவர்ஸ்ல பிடிக்காதீங்க. மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது. புடிச்சு பாரு.
வரவேற்பு இங்க முன்னாடி உட்காந்துருக்கோங்க, தயவு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஒரு கேஸ் அடுப்பு
கீழே இறங்க கொஞ்சம் தேவையில்லாம மேல
கீழங்க மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி அப்படியே உட்காந்துருங்க. பார்த்தபடி ரெங்கைய மாடு பாரி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ் வாமன் பால்கார முருகன் மாடு ஒரு டைனிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
Sir
நெம்மக்கோட்டை ராமமூர்த்தி பத்தாசி மாடு.
சார் கொஞ்சம் கீழே இறங்குங்க சார், பேக்ல எல்லாம் கீழே இறங்குங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. மணி எம்பலம் நல்ல குமார் மாடு.
ஒரு ஆள்
ரெண்டு பேர் மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு கன்னியாபடி சரவணன் மாடு ராமுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் குமணி கேபி கேட்டு வள்ளியம்மன் ஒன்றிய பரிந்துரை ரொக்க பரிசு ஒண்ணு.
கயிறோட விடாதீங்க.
மாடு வெற்றி பெற்று. ஏன் பிரதர் கயிறோட வர்றீங்க?
தம்பி தம்பி
கயிறோட விடாது. செங்கோல நாட்டார்கள் சிறப்பாக ஒரு கட்டில். அருமையான காலை அருமையான வீரர் அழகுடா.
ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாத, நல்லா படி. மாடும் சூப்பர், வீரன் சூப்பர். இந்த ஒரு குடும்ப எக்ஸ்ட்ரா ஒன்றிய பெருந்தலைவர் சிறப்பாக ரொக்க பரிசு. வீரர் ஜெயிச்சா இருப்பான். கேபி ஃபயர் சர்வீஸ் கர்மர் தொட்டு பார். அருமையான வீரர், மாடுபடி வீரர் வெற்றி பெற்ற டைனிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு பிடிப்பார்.
அருமை அருமை அருமைடா.
ஆத்தாடி அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு கட்டில். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாத. ஆத்தாடி புடி புடின்னு பிடிக்கிறாங்களப்பா. மாடுபடி வீரர் வெற்றி. ஒரு ஆள் ஒரு ஆள். பிரதர் கொம்ப விழுதுரம் பிடிக்கூடாது. மாடு வெற்றி பெற்றது. வீரர் முயற்சிக்கு வாழ்த்துக்கள். பிளீஸ். விளையாட்டு மாடு சூப்பர் மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் தான். ஒரு கட்டில் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. கயிறோட விடாதீங்க, கயிறோட விட பரிசு கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் தொட்டுப்பார், ரொம்ப பிடிக்காதீங்க. ஒரு கிரைண்ட் புடிக்க தொட்டுப்பார். மாடு வெற்றி பெற்றதுப்பா. செங்க வளநாடு செங்கை ஆண்டவர் வீர விளையாட்டு பெரிய ரெங்கசாமி கட்டுற மாடு முத்து மாறிப்பான். தொட்டுப்பார். அருமையான மாடு. கட்டை தெரிக்க விடுவேங்க. ஆத்தாடி ஆத்தே தெரிக்க விடுது. பாஜக மாவட்டத்தினுடைய மாநில துணைத் தலைவர் விளையாட்டு மேம்பாட்டு பிரிவு தலைவர் சிறப்பாக ரொக்க பரிசு. கேபி கேட்டு வள்ளியம்மை தங்கமணி சிறப்பாக ரொக்க பரிசு. ஒரு சைக்கிள் குப்பைக்குடி வழக்கறிஞர் பரமசிவ தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் சிறப்பாக எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. அப்படியே ஒரு 4 பரிசு கொடுத்திருக்கேன். பாஜக மாவட்ட துணைத் தலைவர் சிறப்பா அண்ணன் ராமச்சந்திரன் மாநில விளையாட்டு மேம்பாட்டு பிரிவு துணைத் தலைவர் சிறப்பாக ரொக்க பரிசு. தொட்டுப்பார். மற்றும் வள்ளியம்மை தங்கமணி ஒன்றிய பெருந்தலைவர் மூலம் ரொக்க பரிசு. கொஞ்சம் கயிறு போடாம விடுங்க, நல்ல மாடு.
முடிச்சு பாரு.
யாருமே பிடிக்க மாட்டீங்க. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று கொஞ்சம் கயிறு போடாதீங்க பிளீஸ். செங்கை ஆண்டவர் வீர விளையாட்டு கொடுக்க நன்றி. சூப்பர் மாடா கொண்டு வர்றீங்க. ஆலங்காடு வீர விளையாட்டு பிரிவு வாசு வெங்கட் மாடு வீராப்பா வீரா. ஒரு டைனிங் டேபிள் அண்ணன் தம்பி பத்தி வேலை காமிச்சிட்டே இப்பதான் நல்ல பையன் சொன்னேன்.
ஏய் தம்பி,
தம்பி அந்த பையனை வெளில அனுப்புங்க முதல்ல. இவ்வளவு பேர் அபிஷியலா உட்காந்துருக்காங்க, மஞ்சள் போட்டுட்டு இருக்காங்க. பாத்தமட்டி தலைவர் ஆனா அண்ணா தலைவர் வெள்ளி காசு ஒண்ணு. மாடு ஜெயிச்சிருச்சு, ஓட்டிட்டு போனே தம்பி, ஓட்டி பிளீஸ்
மாட்டப்புடி மாட்டப்புடி
தம்பி. அந்த பேண்டை சொல்லு, மஞ்சள் அள்ளி போடக்கூடாது. பேண்டை வெளில கொஞ்சம் வெளில கூட்டி போங்க.
மாட்டை கையில பிடிங்கப்பா.
இந்த மாட்டை பாராட்டி பாஜக மாவட்ட துணை விளையாட்டு மேம்பாட்டு பிரிவினுடைய துணைத் தலைவர் ராமச்சந்திரன் அவர்களும் வள்ளியம்மை தங்கமணி கேபி கேட்டு வள்ளியம்மை தங்கமணி ஒன்றிய பெருந்தலைவரும் வழங்கி சிறப்பு பரிசு வழங்கினார்கள்.
ஆமா, மாட்டை புடிங்க புடிங்க.
முன்னாள் தலைவர் பாத்தம்பட்டி அண்ணா சிறப்பு வெள்ளிக்காசும் ஒரு சைக்கிள் வழங்கப்பட்ட விழா சிறப்பா. ஆலங்காடு வீர விளையாட்டு பிரிவு வாசு மாடு வெங்கட் வீராப்பா. ஒரு டைனிங் டேபிள்,
அடுத்த மாடு அவுத்து விடுங்க.
ஒரு டைனிங் டேபிள் புரிஞ்சு போய்
எப்பா மாட்டை பிடிங்க, கிட்ட வருது.
ஒரு டைனிங் டேபிள் தொட்டு பார் தம்பி.
மாட்டை பிடிங்கப்பா.
மாட்டை பிடித்தவங்க என்னங்க பிடி பண்ண தம்பி? டேய் போடா புறா தம்பி, என்னடா நீ அவன் என்னடா அப்படி பண்றீங்க?
சரி, மாட்டை புடிங்கடா. மாடு அடுத்த மாடு வருது மாட்டை புடி.
போங்க, அப்படியே போங்க, ஓட்டுங்க, ஓட்டு ஓட்டு.
எந்திரி போடா தம்பி, நல்லா இருப்படா, எந்திரி போடா அப்பா. தம்பி நீனா சொல்ற கேப்ப, நீ நல்லா அப்படி பண்ற.
அருமை அருமை.
மாடு வெற்றி பெற்றது பாரு. டைனிங் டேபிள் தானே, டைனிங் டேபிள்.
கையோட விடாதீங்க, கையோட விடாதீங்க, கையோட விடாதீங்க.
சேத்தாக்குடி பெருமாள் கோயில் மாடுப்பா.
ஏ தம்பி,
சேத்தாக்குடி பெருமாள் கோயில் மாடு. ஒரு டைனிங் டேபிள்.
கையோட விடாதீங்க.
அண்ணே அங்க பேசிட்டு இருக்காங்க, அதுக்குள்ள விட்டுறாங்க. நாம புரியுது பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
மாடு விடுறது யாரு? மாடு நிறுத்துங்கன்னா நிறுத்த மாட்டீங்களா?
ஒரு கிரைண்டர் இருப்பான். புரியுது பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிரைண்டர்.
இந்த மாதிரி மாடு கட்டுதையா?
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
அருமை.
அருமையான வீரர், அருமையான காலை. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் பாஜக கலெக்டர் ஆபீஸ் செந்தில் ராஜ்குமார் மாடுதான்.
கலெக்டர் மாதிரி கூட்டம் மறைக்கிறீங்க, கொஞ்சம் தள்ளி போங்க.
ஒரு கிரைண்டர் இருப்பான். மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிரைண்டர். அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான்.
நீங்களே ஏறிக்கிறியா? 10 பேர் உள்ள இருக்கிறியா? தேவையில்லாம நாடு தேவை வெளியே விட்டுருங்க உங்களை.
சூப்பர் மாடுங்க. நேதாஜி குரூப்ஸ், புகழ்பெற்ற நேதாஜி குரூப்ஸ் மாடு.
அனௌன்ஸ் பண்றவங்க
ஒரு சார் கொஞ்சம் மேல இருக்குங்க சார். மாங்கோட்டை கூலித்துறையில ஐயா சாய் மாடுப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். புதுக்கோட்டை விடுதி ரமேஷ் கண்டிப்பாக மாடு. ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும்
அண்ணா, அந்த அனௌன்ஸ் பண்றவரை நிப்பாட்டுங்க.
வெளியேற்றுங்க. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது சார். ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். கயிறோட விடாதீங்க, தயவுசெய்து கட் பண்ணி விடுங்க. மேட்டையம்பட்டி கேபி கண்டுவர் மாடு கொடி சூப்பர் மாடு பிடிப்பார். தொட்டுப்பார். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்தில் அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. அந்த ஒரு கட்டில் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் மாடு வெற்றி பெற்றது. அடுத்த பேச்சு ரெடியா வச்சுக்கோங்க. உங்களுக்கு டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம், அவ்வளவுதான் டைம். கடைசி 15 நிமிஷம். மாடு வெற்றி பெற்றிருப்பான். புனல் வாசல் PR செல்லும் மாடு ஒரு கட்டில். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருப்பான். மாட்டோட முரளி மாடு ஒரு கிரைண்டர் வேலூர்ல இருந்து கொண்டு வந்திருக்காருங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வேலூர் முரளி மாடு வெற்றி பெற்றிருப்பான். டேபிள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அடுத்த மாடு வரட்டும்.
அருமையான மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு,
தம்பி ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
அடுத்த மாடு வாப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு வரட்டும்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
அடுத்த மாடு வா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். வாண்டார்கோட்டை
அடுத்த மாடு வரட்டுப்பா.
சீக்கிரத்துல
அடுத்த மாடு வரட்டும்.
மாடு தொட்டுப்பார். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். திருச்சி சீசை பவுண்டேஷன் மாவுரா மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
தம்பி
ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு கிரைண்டர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாட்டோட உரிமையாளர் 3 பேர் மட்டும்
வாடி வாசல் நிப்பாட்டுங்க. இதை கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கப்பா. அந்த மாடு போனோன்னு கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க.
வாராப்பு நாடு குட்டிப்புலி குரு குமரப்பன் சம்பட்டியார் தளபதி மாடுப்பான். ஒரு கட்டில் மாடு வெற்றி பெற்றது. இந்த 3 மாடு தான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். கயிறு போடாம அவருங்க தயவு செய்து பிளீஸ். ஒரு குடும்பம் எக்ஸ்ட்ரா பிடிச்சிருங்க. வீரர் ஜெயிச்சாருப்பா, வீரர் ஜெயிச்சார். வீரருக்கு டைனிங் டேபிள்.